ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து மே மாதம் பதினான்காம் தேதி அன்று நிகழ இருக்கக்கூடிய சூரிய பெயர்ச்சியை பற்றியும் அந்த சூரிய பெயர்ச்சிக்கு பிறகு பன்னிரெண்டு ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் நிகழக்கூடிய மாற்றங்களை பற்றியும் தான் தெளிவாக பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்றைய பதிவில் தெரிஞ்சுக்கக்கூடிய ராசி மிதுனம் ராசி. பொதுவாகவே கிரகங்களுடைய ராஜாவாக பார்க்கப்படக்கூடியவர் சூரிய பகவான். இந்த சூரிய பகவான் ரிஷப ராசிக்குள்ள தற்போது மாறப்போறாரு. இது ஒரு முக்கியமான ஒரு வான நிகழ்வு அப்படின்னு கூட சொல்லலாம். வேத ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் ஒன்பது கிரகங்களில் சூரியன் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பெரியதாகவும் ரொம்பவே முக்கியமான கிரகமாகவும் பார்க்கப்படக்கூடியது. அப்படிப்பட்ட சூரிய பகவானுடைய பெயர்ச்சியானது மே மாதம் பதினான்காம் தேதி தொடங்கி ஜூன் மாதம் பதினான்காம் தேதி வரைக்குமே ரிஷப ராசியில தாங்க சஞ்சரிக்க போகுது. அதாவது சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்திற்கு ஒரு முறை தங்களுடைய ராசியை வந்து மாற்றி அமைத்துப்பாங்க. முப்பது நாட்களுக்கு ஒரு முறை தன்னுடைய நிலையை மாற்றி அமைக்கக்கூடிய சூரிய பகவான், சூரியன் அப்படின்னாலே அரசு வேலை, தன்னம்பிக்கை, மரியாதை, கௌரவம் மற்றும் தந்தையினுடைய காரணியாக வந்து கருதப்படக்கூடியவர். இப்படிப்பட்ட சூரிய பகவான் சிம்ம ராசிக்கு அதிபதியாகவும் காணப்படுறாரு. அதாவது ஒரு ராசியில ஒரு மாதம் காலம் வரையில பயணிக்கக்கூடிய சூரிய பகவான் தற்போது செவ்வாயை ஆளக்கூடிய மேச ராசியில தாங்க பயணித்துட்டு இருக்காரு. இந்த நிலையில மே மாதம் பதினான்காம் தேதிக்கு பிறகு சுக்கிரனுடைய ராசியாக பார்க்கப்படக்கூடிய ரிஷப ராசிக்குள்ள வந்து நுழைய போறாரு. இதனால ஒரு சில ராசிக்கு அதிர்ஷ்டத்தினுடைய முழு ஆதரவானது கிடைக்க போகுது. பொதுவாகவே அனைத்து கிரகங்களுடைய இயக்கத்தை விட சூரியனுடைய இயக்கம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அந்த வகையில் தற்போது சூரியனுடைய இயக்கத்தை பற்றியும் அதன் மூலமாக மிதுன ராசி அன்பர்கள் அடையக்கூடிய மாற்றங்களை பற்றியும் நம்ம தெளிவாக பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வேத ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் ஒன்பது கிரகங்களில் சூரிய பகவான் ரொம்பவே முக்கியமானது. ஏன்னா சூரியனுடைய இயக்கம் அப்படிங்கிறது நின்று போனால் உலகம் இயங்குவதே நின்று போகும். அதனால தான் அதிகாலையில் எழுந்து சூரிய பகவானை வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு அனைத்து விதமான வளங்களும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. சூரிய நமஸ்காரம் செய்வதாலேயும் நிறைய நல்ல பலன்கள் வந்து நமக்கு கிடைக்கும். அப்படி மே மாதம் பதினான்காம் தேதியன்று நிகழ இருக்கக்கூடிய சூரியன் பெயர்ச்சி கண்டிப்பாக ஒவ்வொரு ராசிக்குமே மிகப்பெரிய தாக்கத்தை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த வகையில் மிதுன ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான தாக்கங்கள் எல்லாம் ஏற்பட போகுது அப்படின்றத இப்போ நம்ம பார்க்கலாம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். உங்கள் அனைவருக்குமே ரொம்பவே சுவாரஸ்யம் அளிக்கக்கூடிய தகவல்களும் ரொம்பவே பயனளிக்கக்கூடிய விஷயங்களும் அடங்கியிருக்கு அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணிடாதீங்க. மிதுனம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மூன்றாவது வீட்டிற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய கிரகம் அப்படின்னா அது சூரியன் பகவான் தாங்க. இந்த சூரிய பகவான் இப்போது உங்களுக்கு பன்னிரெண்டாவது வீட்டில் வந்து சஞ்சரிக்க போகிறாரு. இந்த வீட்டில் இருந்துக்கிட்டே ஒருவருடைய தனிமை, வெளியூர் பயணங்கள் போன்றவை எல்லாமே வந்து தெரிய போகுது. அதாவது இந்த வீட்டில் இருக்கக்கூடிய சூரியன் உங்களுக்கு ஆறாவது வீட்டில் ஒரு அம்சத்தை வந்து ஏற்படுத்தி கொடுப்பாரு.
ம மொத்தத்தில் மிதுனராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த பயணத்தின் பொழுது உங்களுடைய உடல்நலம் தொடர்பான பிரச்சனைகளானது ஒரு சிலருக்கு ஏற்படலாம். அதனால் கவனமாக இருந்துக்கோங்க. இது தவிர பணி நிமித்தம் காரணமாக ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா தொலைதூர பயணங்களை மேற்கொள்வதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. மொத்தத்தில் இந்த பெயர்ச்சியின் பொழுது உடன் பிறந்தவங்களுடனான உறவில் ஒரு சில கசப்புகளானது உங்களுக்கு ஏற்படும். நீதிமன்ற விவகாரங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு சில பிரச்சனைகளை எல்லாம் தவிர்க்க வேண்டும். மிதுனராசி நேர்களை பொறுத்த வரைக்கும் சூரிய பகவானுடைய ராசியில் ஏற்படக்கூடிய மாற்றத்தால் கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன்களானது கிடைக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பெயர்ச்சி உங்களுடைய ராசிக்கு கர்ம வீட்டில் நடக்க போகுது. அதனால் இந்த நேரத்தில் நீங்கள் நல்ல ஒரு நிதி முன்னேற்றத்தை வந்து பார்க்கலாம். மேலும் இந்த நேரத்தில் வியாபாரத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றங்கள் கூட ஏற்படும். இதோட மட்டும் இல்லாமல் பொருள் வசதிகளானது அதிகரிக்கும். சொல்லப்போனால் மிதுனராசி அன்பர்களுக்கு சூரிய பெயர்ச்சியானது சுப பலன்களை எல்லாத்தையும் பெற்றுக் கொடுக்கும், வருமானத்தை அதிகரித்து கொடுக்கும். வேலை வாய்ப்பு இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்புகள் எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். புதிய வேலையில் சேரணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா தாராளமாக இந்த டைமில் சேரலாம். அதே நேரத்தில் இந்த நேரம் நல்ல ஒரு லாபம் கிடைப்பதற்கும் வாய்ப்புகளானது காணப்படுது. வணிகம் செய்யக்கூடிய நேயர்கள் அனைவருமே ஒப்பந்தத்தை பெறுவதற்கான வாய்ப்புகளும் கிடைக்கும். நிதிநிலையை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே நன்றாக இருக்கும். மேலும் வணிகம் செய்பவர்கள் நல்ல ஒரு லாபத்தை ஈட்டுவதற்கு ஒரு அற்புதமான காலகட்டமாகவே இந்த காலகட்டம் காணப்படுது. சூரிய பகவானுடைய பெயர்ச்சியானது ஒரு சில நாட்களுக்கு பிறகு சூரியன் மற்றும் குருவினுடைய சேர்க்கையும் நிகழ்த்தி கொடுக்கும். இதனால குரு ஆதித்ய யோகமும் ஏற்பட போகுது. இந்த குரு ஆதித்ய யோகம் ஏற்படும் பொழுது ஒவ்வொரு ராசிக்காரர்களுமே மிகப்பெரிய மாற்றத்தை வந்து பெற போறாங்க. சூரிய பகவான் மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு மாறக்கூடிய இந்த ஒரு தருணமானது வைகாசி மாசத்துல தாங்க நிகழப்போகுது. வைகாசி மாதத்துல நிகழக்கூடிய இந்த அற்புதமான மாற்றத்தின் காரணமாக குரு ஆதித்ய யோகமும் உருவாகும். இதன் காரணமாக மே மாதம் பதினான்காம் தேதி முதல் முக்கியமாக ஒரு சில ராசிக்காரர்கள் நல்ல ஒரு மாற்றத்தை வந்து பார்க்க போறாங்க. சூரிய பகவான் ரிஷப ராசிக்கு மே மாதம் பதினான்காம் தேதி மாலை ஐந்து மணி பதினான்கு நிமிடத்திற்கு நல்ல பெயர்ச்சியை வந்து அடைய போறாரு. அதாவது பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு குரு பகவான் ரிஷப ராசிக்கு வந்து பெயர்ச்சியாக இருக்கக்கூடிய நிலையில அந்த குருவோட சூரியனும் வந்து சேர போறாங்க. குரு சூரியனுடைய சேர்க்கை குரு ஆதித்ய யோகத்தை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். இதனால நிச்சயமா வாழ்க்கையில நல்ல ஒரு பிரகாசம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சொல்லப்போனால் நிறைய சுகப்பலன்களும் கிடைக்க போகுது. தொழில் ரீதியாக நிறைய மகத்தான வெற்றிகளும் சமூகத்துல மரியாதையும் அதிகரித்து கொடுக்கும். அந்த வகையில மிதுனம் ராசி அன்பர்கள் அடையக்கூடிய மாற்றங்களை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். கிரகங்களின் ராஜாவாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் பெயர்ச்சியாகக்கூடிய ஒவ்வொரு டைமிங்கையும் தான் நம்ம தமிழ் மாத பிறப்பாக வந்து குறிப்பிடுறோம். அந்த வகையில மேசராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சியாகி ரிஷபராசியில சூரிய பகவான் செய்திருக்கக்கூடிய காலத்தை வைகாசி மாதம் அப்படின்னு அழைக்கப்படுது.
மேலும் ரிஷப ராசியில குரு சுக்கிரனோடு சேர்ந்து சூரியனும் வந்து இணைய போறாரு. இதனால நிச்சயமாக ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் நல்ல ஒரு தாக்கமானது இருக்கும். இந்த மாதம் மிதுன ராசி அன்பர்கள் வியாபாரத்துல வலுவான வளர்ச்சியானது காணப்படும். வியாபாரத்துக்கு முன்பு இருந்த பிரச்சனைகள் கூட தற்போது சரியாகுவதற்கு நல்ல ஒரு பாதையாகவே இருக்குங்க. அதாவது முன்னேற்ற பாதையில நீங்க முன்னேற்றம் அடைவீங்க. உங்களுக்கும் சமூகத்துல செல்வாக்கு மிக்க மதிப்புக்குரிய நபர்களுடைய ஆதரவு இந்த டைம்ல கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மேலும் அவங்களுடைய ஒத்துழைப்போட வியாபாரம் ரொம்ப ரொம்ப வெற்றிகரமாகவே நடைபெறும். இதற்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அதிகமாக தாங்க காணப்படுது. மேலும் இந்த டைமில் புதிய நபர்களோடு சேர்ந்து கொள்ள முயற்சிக்கக்கூடிய தருணமும் ஏற்படும். இது உங்களுடைய வணிகத்திற்கும் வியாபாரத்திற்கும் சாதகமான நேரத்தை எல்லாம் கொண்டு வந்து கொடுக்கும். சூரியன், குரு மற்றும் சுக்கிர பகவான் ஆகிய மூவருமே ஐந்தாவது வீட்டில் செல்வாக்கு வந்து உங்களுக்கு செலுத்துவாங்க. மேலும் புத்திசாலித்தனத்தோடு நீங்கள் நடந்துக்கிறதுக்குரிய ஒரு அற்புதமான தருணங்களும் ஏற்படும். புத்திசாலித்தனத்தினுடைய ஒட்டுமொத்த வளர்ச்சியும் நீங்கள் இந்த டைமில் வந்து பார்க்க போகிறீங்க. உங்களுடைய புத்திசாலித்தனம் தலைப்புகள் பற்றிய புதிய புரிதலோடு வந்து வளர்ச்சி பெறும். மேலும் நிறைய பாடங்களை ஒரே நேரத்தில் படித்து புரிந்து கொள்ளக்கூடிய திறமையானது உங்ககிட்ட காணப்படும். இது ஜாதகக்காரர்களுடைய அறிவை மென்மேலும் அதிகரிக்க செய்யும் அப்படின்னு கூட சொல்லலாம். மேலும் இந்த டைமில் கேது பகவான் நான்காவது வீட்டில் தங்கி ராகு, செவ்வாய், புதன் பத்தாவது வீட்டில் அமர போகிறதுனால குடும்ப வாழ்க்கையில் ஒரு சிலருக்கு அலைச்சல்களானது ஏற்படலாம். இது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள்கிட்டேயே நல்ல ஒரு இணக்கமானது அமைந்து காணப்படும். அதாவது பரஸ்பர நல்லிணக்கத்திற்கு ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்காம உங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்களில் இருந்து நீங்கள் அமைதியாக இருப்பீங்க. இது உங்களுக்கு குடும்ப அமைதிக்கு ரொம்பவே இடையூறுகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். அன்பான கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் ஐந்தாவது வீட்டிற்கு அதிபதியாக இருக்கிறதுனால பதினொன்றாவது வீட்லேயும் இருக்கிறதுனால ஆசைகள் எல்லாமே வலுப்பெற்று காணப்படும். குரு மற்றும் சூரியனுடைய சேர்க்கையின் காரணமாக உங்களுடைய துணைக்கு இடையே ஈகோ பிரச்சனைகளானது ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் கிரகங்களுடைய அருள் உங்கள் வாழ்க்கையில் காதல் திருமணத்தை எல்லாத்தையும் உறுதி செய்து கொடுக்கும். அதனால் ஏற்கனவே காதல் உறவில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய காதலியை நீங்கள் திருமணம் செய்து கொள்வதில் தெளிவாக இருப்பீங்க. ஏழாவது வீட்டுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் பன்னிரெண்டாவது வீட்டில் அமர போகிறதுனால உங்களுடைய வாழ்க்கை துணையுடன் இருக்கக்கூடிய அன்பு அதிகரிக்கும். மேலும் திருமண வாழ்க்கை ரொம்ப ரொம்ப மங்களகரமானதாகவும் காணப்படுங்க. அது மட்டும் இல்லாமல் வாழ்க்கை துணையின் மூலமாக சரியான நல்ல ஒரு பணம் மற்றும் சமூக நன்மைகளை எல்லாம் பெறுவீங்க. பதினொன்றாவது வீட்டில் இருக்கக்கூடிய குரு, சுக்கிரன் மற்றும் உச்சமான சூரியன் பகவான் போன்றவை இருப்பதால் பொருளாதார நிலை பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சீராக இருக்கும். பல வழிகளில் இருந்து உங்களுக்கு பண ஆதாயம் அப்படிங்கிறது ஏற்படும். மேலும் நீங்கள் வியாபாரம் செய்கிறீங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா லாப நிலைகளானது உங்களுக்கு அதிகரிக்கும். வேலை செய்யக்கூடிய விஷயத்தில் மட்டும் இல்லாமல் வேலை மூலமாக நல்ல ஒரு பண வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்கும். இதற்கான நல்ல ஒரு அதிகாரமும் உங்களுக்கு காணப்படும். நான்காவது மற்றும் பத்தாவது வீட்டில் ராகு, செவ்வாய் மற்றும் புதன், கேது போன்றவையெல்லாம் இருக்கிறதுனால மிதுனராசி அன்பர்களாகிய நீங்கள் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் குறிப்பிடத்தக்க ஒரு முக்கியத்துவத்தை வந்து எடுத்துக்கணும்.
காரணம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய மார்பில் தொற்று அல்லது ஒரு விதமான எரியக்கூடிய உணர்வுகள் எல்லாம் அதிகரித்து கொடுக்கும். இந்த நேரத்தில் வானிலை மாற்றங்களால் நிறைய நோய்வாய்ப்படுவதற்கும் வாய்ப்புகளானது காணப்படுது. இந்த விஷயங்களை எல்லாம் தவிர்ப்பதற்கு உடல் ஆரோக்கியத்தில் போதுமான அளவு நீங்கள் அக்கறை செலுத்துவது நல்லது. மிதுனராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் குரு சூரியனுடைய பெயர்ச்சி நல்ல ஒரு மாற்றங்களையும் பலன்களையும் ஏற்படுத்தி கொடுக்கும். இது வரைக்குமே நீங்கள் பட்ட கஷ்டங்கள் அனைத்திற்கும் ஒரு தீர்வானது கிடைக்க போகுது. மேலும் இந்த பெயர்ச்சிகள் ஏற்படக்கூடிய இந்த ஒரு தருணத்தில் பரிகாரமாக புதன்கிழமை மாலை நேரத்தில் ஏதாவது ஒரு கோவிலுக்கு கருப்பு எள்ளை நீங்கள் தானமாக செய்தீங்க அப்படின்னா நிச்சயமாக ஏற்படக்கூடிய அனைத்து விதமான பாதிப்புகளும் பிரச்சனைகளும் சரியாக போகுங்க. கண்டிப்பாக உங்களால் முடிஞ்சால் நீங்கள் இந்த பரிகாரத்தை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களோடும் உறவினர்களோடும் மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். மீண்டும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களோட மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.